உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு ஆரோக்கிய முதுமைக்கான விழிப்புணர்வு குறித்து மாரத்தான் போட்டி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்பு. கேரளா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் இரண்டாவது பரிசு வென்றார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஆரோக்கிய முதுமைக்கான விழிப்புணர்வு குறித்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியானது குடியாத்தம் ஏரிக்கரை பகுதியில் இருந்தும் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளி வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் குடியாத்தம் நகராட்சி தலைவர் சவுந்தரராஜன், கோட்டாட்சியர் சுபலட்சுமி, விழா ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் ஜனனி சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முதல் பரிசு வென்ற அன்பு செழியனுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழும், இரண்டாவது பரிசு வென்ற கேரளா மாநிலத்தை சேர்ந்த பிரணாவுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழும், மூன்றாவது பரிசு வென்ற அபிநந்தன் என்பவருக்கும் கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் விழா குழுவினர் வெங்கடேசன், கலைக்குமரன், ரம்யா, சுகுமார், மீனாட்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.